குத்தாலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஏழு விநாயகர் சிலைகள் தாரை தப்பட்டைகள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு காவிரியில் விசர்ஜனம் செய்யப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து விநாயகர் சிலைகள் கோவில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. ஆங்காங்கே கோவில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் குத்தாலம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் கோவில்களில் இந்து முன்னணி சார்பில் வைக்கப்பட்டிருந்த இருபத்தி ஏழு விநாயகர் சிலைகள் நேற்று இரவு மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக வாகனங்களில் எடுத்து வரப்பட்டது. ஏழு சிலைகள் குத்தாலம் கடைவீதிக்கு எடுத்து வரப்பட்டு அங்கிருந்து ஊர்வலமாக காவிரி தீர்த்த படித்துறைக்கு கொண்டு வரப்பட்டு சிலைகள் பக்தர்களின் பக்தி முழக்கங்களோடு விசர்ஜனம் செய்யப்பட்டது. விநாயகர் சிலை ஏற்பாட்டாளர்களுக்கு இந்து முன்னணி சார்பில் காவி துண்டு அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் காவிரியில் தண்ணீர் இருப்பதால் ஏராளமான விநாயகர் சிலைகள் ஆங்காங்கே உள்ள நீர்நிலை பகுதிகளில் கரைக்கப்பட்டன.